வணக்கம் அன்பு உறவுகளே, மீண்டும் Rajeevan கனடாவிலிருந்து மீண்டும் ஒரு புதிய வீடியோ, புதிய விடயங்கள் கதைக்க இருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் வச்சு என்னட்ட கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு கனடாவில் வச்சு பதில் சொல்ல இருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் என்னட்ட நிறைய பேர் கேட்டது ஏன் கனடா விட்டு வந்தீங்கன்னு சொல்லி. அந்த கேள்விக்கு என்னட்ட பதில் இல்லை, வேறொரு சந்தர்ப்பத்தில் நான் அதை சொல்கிறேன். யாழ்ப்பாணம் பிடிக்க போய் தானே யாழ்ப்பாணத்தில் போய் இருக்க வேண்டியதாக போயிட்டுது. இப்போ அடுத்த கேள்விகள் என்னென்னு சொன்னால், இப்போ கனடா வந்தால் உழைக்கலாமா, அதுவும் குறிப்பாக அந்த விசிட்டர்ஸ் விசாவில் வர்ற ஆக்கள். அதே சமயத்தில் அடுத்த கேள்வி என்னென்னு சொன்னால், விசிட்டர்ஸ் விசாவில் வந்து அப்படியே நாங்கள் நின்றா கார்டு கிடைக்குமா அப்படின்றெல்லாம் கேட்டிருந்தாங்க. இப்போ கனடா பொறுத்த வரைக்கும் இந்த விசிட்டர்ஸ் விசா ஒருக்கா கொடுப்பாங்க, ஒருக்கா நிப்பாட்டுவாங்க, திருப்பி ஒருக்கா கொடுப்பாங்க, திருப்பி நிப்பாட்டுவாங்க. நடைமுறைகளில் அப்பப்போ மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு வளமையான ஒரு விஷயம். இப்போ விசிட்டர்ஸ் விசாவில் நீங்கள் கனடாவுக்குள்ளே வர இருக்கிறதா இருந்தால் பல விஷயங்களை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இப்போ குறிப்பாக வந்து விசிட்டர்ஸ் விசா என்று சொல்லி உங்களை ஒரு ஆள் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருப்பார். அவருடைய வருமானங்கள் அது இதெல்லாம் காட்டி அந்த நடைமுறைகள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ விசிட்டர்ஸ் விசாவில் வந்து நீங்கள் வேலை செய்யலாமா உழைக்கலாமான்னு கேட்டிருக்கிறீங்கள். விசிட்டர்ஸ் விசாவில் வந்து வேலை செய்யலாமா உழைக்கலாமான்றதுக்கு நான் இந்த யூடியூப் வாயிலாக பப்ளிக்காக வந்து பல விஷயங்களை சொல்ல இயலாது, அது உங்களோட கையில் தான் இருக்குது. ஆனால் அந்த வேலைக்கு போகிறதால அதில் இருக்கிற சில சிக்கல்கள் என்னன்றதை மட்டும் சொல்கிறேன், உங்களுக்கு அது சரி வருதான்றதை பாருங்கள். இப்போ வேலைக்கு போகிறதுன்னு சொன்னால் நீங்கள் ஒரு களவாக வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க தானே, அப்படி தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. அப்படி போய்க்கல உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல ஏதாவது விபத்துகள், ஒரு காயம் ஏற்படுகிற பட்சத்தில் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் நான் வேலை செஞ்சதால தான் எனக்கு அடிபட்டது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்ல இயலாது. சின்ன காயம்ண்டா நீங்கள் அதை பேச விட்டுருவீங்க, ரைட்? பாரிய அளவில் ஏதாவது ஃபேக்ட்ரிகளுக்குள்ள போய் மாட்டுப்பட்டு அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இன்ஜுரி ஆயிட்டுன்னு சொன்னால் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போக இயலாது. இப்போ விசிட்டர்ஸ் விசாவில் வரையில நீங்கள் ஒரு மெடிக்கல் கவரேஜ், ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி எடுத்திருப்பீங்க. அது விசிட்டர்ஸ் அந்த காலத்துக்கு மாத்திரம்தான் இருக்கும். அதுவும் உங்களுக்கு ஏதாவது வருத்தங்கள் துன்பங்கள் நார்மலாக வர்ற பட்சத்தில், காயங்கள் ஏற்படுற பட்சத்தில் உங்களுடைய ஃபேக்ட்ரியோ உங்களை வேலைக்கு சேர்த்த ஏஜென்சியோ கையை விரிச்சிருவார். அந்த நேரத்தில் நீங்கள் தான் கஷ்டப்பட வேணும். என்னென்னு சொன்னால் கன பேர் விசிட்டர் விசாவில் வந்து அவங்களுக்கு இங்கே காய்ச்சல் அது இதண்டு வரைக்கும் இப்போ ஒருக்கா ஹாஸ்பிட்டல்ண்டா போகலாம், கையால் காசு கட்டலாம், பிரச்சனை இல்லை. டாக்டர் ஃபீஸ் வந்து இங்கே இது பெர்மனண்ட்டாக இருக்கிற ஆட்களுக்கு வந்து இங்கே எந்த ஒரு கட்டணமும் இல்லை, அது அரசாங்கம் கட்டிக்கொள்ளுது. ஆனால் விசிட்டராக வர்ற இடங்களில் இப்போ டாக்டரை ஒருக்கா மீட் பண்ணுறதுக்கே எண்பது தொண்ணூறு நூறு டாலர்ஸ் அதுக்கு மேலேயும் போகுது. இதுக்கு பிறகு அந்த மருந்துகள் மாத்திரைகள் என்று சொல்லி பல விஷயங்கள் இருக்குது. அப்போ விசிட்டர்ஸ் விசாவில் வந்து இங்கே உழைக்கலாமா வேலை செய்யலாமான்னு கேட்குற ஆட்களுக்கு நான் ஓம் இல்லை என்று சொல்லாமல் இப்படி ஒரு பதிலை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்களை எடுக்கிறவரோ அல்லது உங்களுடைய நண்பரோ உறவினரோ என்ன செய்வார்? பப்ளிக்காக கொண்டே ஒரு கஸ்டமர் சர்வீஸ்லேயே விட போகிறாங்க? இல்லை, ஏதோ ஒரு மறைவான இடங்களில் உங்களை வேலைக்கு சேர்க்க போகிறாங்க. அது வந்து ஒரு கொஞ்சம் கடினமான வேலையாக தான் இருக்க போது அந்த இடத்துல நீங்கள் காயப்படுறதுக்கோ அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஜுரி ஆகிறதா காயப்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அந்த விஷயத்தை பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது விசிட்டர்ஸ் விசால வந்து இங்கே அப்படியே செட்டில் ஆகிற நோக்கம் அப்படின்னு சொன்னால், அதாவது நீங்கள் அகதி கோரிக்கை இங்கே வந்து நீங்கள் எடுக்க போறீங்க, அகதி கோரிக்கையை வந்து நீங்கள் இங்கே அப்ளை பண்ண போறீங்க, அதாவது ரிஃப்யூஜி கிளைம் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னால், அதுலேயும் வந்து இப்போ சில பேருக்கு வந்து கார்டு கொடுத்துருக்குறாங்க, கேஸ் அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. சில பேருக்கு இன்னும் கேஸுக்கு கூப்பிடவே இல்லை. இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல வந்தாங்களுக்கு இன்னும் கூப்பிடல, சில பேருக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. இப்போ நடைமுறை வந்து என்ன ஏதுன்னு நாங்கள் எதையுமே தெள்ள தெளிவாக சொல்லிட முடியாது. அது ஒவ்வொருத்தருக்கு என்ன மாதிரியோ, உங்களோட கேஸுகள் என்ன மாதிரியோ, நீங்கள் கேஸ் எப்படி கொடுக்குறீங்க என்ன மாதிரியோ அதுதான் நடக்க போகுது. மற்றபடி அங்கே வேற ஒன்றும் நடக்காது. அப்போ கேஸ் என்று வரையக்குள்ள நீங்கள் என்ன சொல்லி வந்திருப்பீங்க, நாட்டில் போய் இருக்கல அது அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்லித்தானே வருவீங்க. அப்படி வந்து விசிட்டர்ஸ் விசால இங்கே வந்து நீங்கள் ரிஃப்யூஜி கிளைம் பண்ணும்போது உங்களுக்கான அந்த கால எல்லையை பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. அந்த கால எல்லைன்னு நான் சொல்றது இப்போ பதினெட்டு இருபது ஒரு இருபத்தி மூன்று அல்லது ஒரு இருபத்தி அஞ்சு வயசு ஆளாக நீங்கள் இருந்து இந்த கனடாவுக்கு நீங்கள் விரையக்குள்ள, கனடாண்டில் எந்த வெளிநாட்டுக்கும் விரையக்குள்ள அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்தை இந்த கேஸ் நடைமுறைகள் இந்த விசாவுக்காக வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கையில அடுத்து வருகின்ற இப்போ சில பேருக்கு ரெண்டு வருஷமாக கேஸ் கூப்பிடையில, அப்போ அதை இன்னும் ஒரு வருஷம் இழுபடலாம். பிறகு அப்படியே உங்களுக்கு கேஸ் அக்செப்ட் பண்ணால் கார்டு கிடைக்கணும். கார்டு கிடைச்சோன்னே அந்த கார்டை வச்சுட்டு ஸ்ரீலங்காவுக்கு உடனடியாக நீங்கள் போக இயலாது. என்ன நீங்கள் பாஸ்போர்ட் எடுக்கணும், சிட்டிசன்ஷிப் எடுக்கணும், அதுக்கு மூன்று வருஷம் தேவை. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாலு தொடக்கம் அஞ்சு வருஷம் இந்த விசா நடைமுறைக்கு கொடுக்க போறோம் என்று நினச்சிக்கொண்டு நீங்கள் இங்கே வந்து ரிஃப்யூஜி கிளைம் பண்ணுறதை பார்க்கலாம். அப்படி விசிட்டர்ஸ் விசால ஒருக்கா வெளி வெளிநாட்டுக்கு வரணும், அதாவது கனடாவுக்கு வரணும்னா வாங்க, வந்து ஒருக்கா பாருங்க, பார்த்து நடைமுறையில் பாருங்க, உங்களுக்கு என்னென்ன முயற்சிகள் இருக்கோ அதுகளை செஞ்சு பாருங்க. இந்த ரிஃப்யூஜி கிளைம் பண்ணுறேன்னு சொல்லி வரையக்குள்ள கவனம். இப்போ சில பேர் வந்து நோ பே லீவில் வருவீங்க, ஒரு வருஷம் நோ பே லீவில் வருவீங்க, வந்துட்டு உடனே இங்கே எல்லாமே மாற்றம் வந்துடாது உடனடியாக. அப்படி இல்லை கல்யாணம் நீங்கள் ஒரு மரி பண்ணி போட்டு மனைவியை விட்டுட்டு வந்தாலோ அல்லது ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளையை விட்டுட்டு வந்தாலோ இங்கே எப்படியும் ஒரு அஞ்சு வருஷ வாழ்க்கை நீங்கள் கனடாவில் தனியத்தான். அதே மாதிரி உங்களுடைய குடும்பமும் அங்கே தனியத்தான். இதுலேயும் ஆக மிக முக்கியமான விஷயம், இப்போ ஒரு பத்து வயசு பிள்ளையை நீங்கள் விட்டுட்டு வாரீங்கன்னு வச்சுக்கொள்ளுமே, குறிப்பாக ஒரு பொம்பளை பிள்ளை என்று சொல்லி சொன்னால் கூட அந்த பிள்ளைக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு வயசாக இருக்கும்போது தான் நீங்கள் திருப்பி இலங்கைக்கு போகக்கூடியதாக இருக்கும். இந்த கேஸ் எல்லாம் முடிஞ்சு. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தடவை இங்கே தலையை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அதுலேருந்து மீட்டெடுக்கிறது அவ்வளவு லேசுப்பட்ட விஷயம் இல்லை. ஏன்னு சொன்னால் நான் யாழ்ப்பாணத்தில் போய் செட்டில் ஆகிறதுக்கு முதல்ல என்னட்ட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, விசிட்டர்ஸ் விசால போகலாமா போகலாமா என்ன மாதிரி என்று. அப்படி கேட்ட ஆட்கள் எல்லாம் இப்போ வந்து இங்கே கனடாவில் நிற்கிறாங்க. இப்போ அவங்க என்ன காணைக்கு என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால் அங்கே திரும்பி போகிறோண்டா என்ன செய்யறதுன்னு சொல்லி. அதுக்காக நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் போய் செட்டில் ஆகிட்டேன்றதுக்காக நான் இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்ல வருகிறேன். அவங்க என்னட்ட கேட்ட கேள்வி காரணம் என்னன்னு சொன்னால், இப்போ உடனடியாகவே எல்லாம் முடிஞ்சிடாது, அதுக்கு ஒரு கொஞ்சம் காலம் எடுக்கும். நாங்கள் கடும் யுத்தம் நடக்கிற காலத்தில் இங்கே வந்து அகதியாக செட்டில் ஆனபடியாக எங்களுக்கு உடனடியாக திரும்பி போக வேணுமென்ற ஒரு எண்ணம் இருக்கே இல்லை. ஆனால் இப்போ வர ஜெனரேஷன் என்னன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்திலேயோ இலங்கையிலேயோ இருக்கிற சகல வசதிகளையும் அனுபவிச்சுட்டு ஏதோ விசிட்டர்ஸ் விசாவாம் கனடாவாம் ஒருக்கா போய் பார்ப்போம், முடிஞ்சால் அங்கேயே செட்டில் ஆயிடுவோம். ஏன்னா நீங்கள் விசிட்டர்ஸ் விசாவில் இங்கே வந்துட்டு அங்கே போக அங்கே இருக்கிறார்கள் உங்களை விட மாட்டாங்க, அப்படி நின்றுருக்கலாமே, அப்படி செஞ்சிருக்கலாமே, இப்படி செஞ்சிருக்கலாமே என்று உங்களை போட்டு குழப்புவாங்க. அப்போ நீங்கள் இங்கே வந்து ரிஃப்யூஜி தான் எடுப்பீங்க. சின்ன வயசுன்னு சொன்னால் அது ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு குறிக்கப்பட்ட நடுத்தர வயசுன்னு சொன்னால் அஞ்சு தொடக்கம் ஆறு வருஷம் நீங்கள் இதுக்கு செலவழிக்க ரெடியாக இருக்கணும். இப்போ மூன்று வருஷத்துல கூட முடிஞ்சிடும், இல்லை என்று சொல்ல இல்லை. ஒரு வருஷத்துல கேஸ் அக்செப்ட் பண்ணிடுவாங்க. இப்போ அக்செப்ட் பண்ணிட்டு உங்களுக்கு பிஆர் வந்தால் நீங்கள் அடுத்த நாளே ஸ்ரீலங்கா போயிருவீங்களா? ஏன்னு சொன்னால் பிஆர் எடுத்துட்டு நீங்கள் ஸ்ரீலங்கா போனால் நீங்கள் என்ன சொல்லி இந்த நாட்டில் தஞ்சம் கோர்றீங்க, எனக்கு இலங்கைக்கு போக இயலாதுன்னு சொல்லி. அப்போ பிஆரோட போனால் உங்களோட கேஸை திருப்பி ரிவ்யூ பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பாஸ்போர்ட் எடுக்கணும்னு சொன்னால் பாஸ்போர்ட்டுக்கு மூன்று வருஷம் நீங்கள் இந்த நாட்டில் பிஆரோடு இருந்திருக்கணும். இப்படி நடைமுறை சிக்கல்கள், நடைமுறைகள் நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்களுக்குரிய பதிவாக தான் நான் இந்த பதிவை இப்போ போடுறேன். இப்போ இதில் வந்து நான் சொல்கிற வார்த்தை பிரயோகங்கள் ஏதாவது ஒன்று உங்களுக்கு குழப்பமாக இருந்தால் நீங்கள் என்ன தப்பாக எடுக்காதீங்க. நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அறிவுரையாக தான் இதை சொல்கிறேன், என்னோட கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு ஒரு பதிலாக. ஏன்னு சொன்னால் அண்மையில் இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து கனடா வந்தோன்னா ஒரு நடைமுறை ஒன்று கேள்விப்பட்டதுன்னா என்ன சொன்னால், இப்போ கனடாவில் இப்போ இந்த அகதி கோரிக்கை ரிஃப்யூஜி கிளைம் பண்ணாக்கள் வந்து ட்ரக் லைசன்ஸ் எடுத்து ட்ரக் ஓடினா விசா கொடுக்குறாங்களாமண்டு. இது என்ன, இது இந்த ஆட்டோ கண்ணாடியை திருப்பி விட்டு ஆட்டோ ஓடுற மாதிரி எல்லாம் இருக்குது. அப்படி நடைமுறை இல்லை. விசா இமிக்ரேஷன்ன்றது வேறு. நீங்கள் டாக்டராக இருந்தா என்ன, இன்ஜினியராக இருந்தா என்ன, ஸ்ரீலங்காவில் பெரிய பைலட்டாக இருந்தா என்ன, யாராக இருந்துட்டு வந்தாலும் இங்கத்தையே இந்த நாட்டு நடைமுறை, அதாவது குடிவரவு குடியகல்வு கொள்கை என்னவோ அதன் அடிப்படையில் தான் உங்களோட கேஸ் அக்செப்ட் பண்ணப்படுமே தவிர நீங்கள் அப்படியெல்லாம் இருந்துட்டு வந்துட்டீங்களன்றதுக்காக இங்கே கேஸ் அக்செப்ட் பண்ணப்படாது. இப்போ நீங்கள் இங்கே ட்ரக் லைசன்ஸ் எடுத்து ட்ரக் ஓடி காட்டுனீங்கன்னு சொன்னால் கேஸ் அக்செப்ட் பண்ணும் என்றது உண்மையாக அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். யாரோ ஒரு ட்ரக் டிரைவர் டிரைவராக போன ஒரு அண்ணாவுக்கு கேஸ் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்கன்னு ஒரு புரளி வந்திருக்குமே தவிர அதனால் எல்லாத்தையும் நீங்கள் நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. அதே சமயத்தில் இப்போ அகதி கோரிக்கை இங்கே நீங்கள் விடுற பட்சத்தில், அதாவது நீங்கள் ரிஃப்யூஜி கிளைம் பண்ணுற பட்சத்தில் குறிப்பாக எல்லாரும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியது நீங்கள் வெல்ஃபேர் எடுக்காதீங்க, அதாவது அரசாங்க காசு எடுக்காதீங்கன்னு சொல்லி. அதை வேணுமெண்டா நான் அக்செப்ட் பண்ணுறேன். ஏன்னு சொன்னால் நீங்கள் இப்போ அரசாங்க காசு எடுத்து அந்த அரசாங்க காசில் வாழ்ந்து கொண்டிருக்க உங்களோட ஃபைலை தட்டி பார்க்க இவர் வந்து இப்போ ஒன்றரை வருஷமாக எங்களோட காசை தான் எடுத்துக்கொண்டு இருக்கிறார் என்று அவங்க பார்க்குற பட்சத்தில் அவங்க யோசிப்பாங்க, இதனடா இவர் வந்து இப்படித்தான் செய்கிறார், லோயருக்கும் அவங்க தானே காசு கட்ட போகிறாங்க, உங்களோட ஹாஸ்பிட்டல் எல்லா செலவுகளும் அவங்க பொறுப்படுத்தி உங்களுக்கு ஒரு தங்குறதுக்கு ஒரு குறிக்கப்பட்ட அமௌண்ட்டும் தர போகிறாங்க. அப்போ அந்த பணம் தங்களுக்கு விரயமான பணமாக அதை கருத்தில் கொள்ளுவாங்க. அதையும் தாண்டி உங்களோட கேஸ் ஒரு ஸ்ட்ராங்கான கேஸ், அதாவது உங்களுக்கு நாட்டில் உண்மையாகவே ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது என்ற பட்சத்தில் அதை வந்து அவங்க உங்களுக்கு சாதகமாக கன்சிடர் பண்ணுவாங்க. உங்களுக்கு பாதகமாக கன்சிடர் பண்ணுறாங்களா இல்லையா என்னன்னு சொல்லி இன்று வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஏனென்று சொன்னால் சில பேரை வந்து கேஸுக்கு கூப்பிடவே இல்லை. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல வந்த ஆக்கள், ஒரு வருஷத்துக்கு முதல்ல இந்த விசிட்டர்ஸ் விசா நடைமுறையில் இருக்க வந்த ஆக்களுக்கு இன்னும் கேஸுக்கு கூப்பிட்டு அந்த ஹியரிங் என்று சொல்லுவாங்க இங்கே. அப்போ அந்த ஹியரிங்லலாம் தெரிய வரும் என்னென்ன விஷயங்களோட சொல்லி அதுக்கு பிறகுதான் அதை அக்செப்ட் பண்ணியிருக்கா ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன். ரிஜெக்ட் பண்ணால் திருப்பி ரீஅப்பீல் பண்ணலாம்.
இப்போ ரிஃப்யூஜி கிளைம் பண்ணி நீங்கள் வெல்ஃபேர் எடுத்துகிட்டு இருந்தால் ஒரு தடவை கேஸுக்கு உங்களுக்கு அந்த லீகல் எய்ட் வந்து இங்கே பே பண்ணும். அதாவது இந்த ரிஃப்யூஜி அந்த கிளைம் பண்ண இதாலேயே, அதாவது சாரி வெல்ஃபேராலேயே லோயருக்கு பே பண்ணும். செகண்ட் டைம் நீங்கள் தான் பே பண்ணணும். அப்படி நீங்கள் வெல்ஃபேர் எடுக்க இல்லைன்னு சொன்னால் முழு காசுமே லோயருக்கு நீங்கள் தான் கட்ட வேண்டி வரும். அதனால் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருந்து என்னட்ட கேட்ட ஆட்களுக்கு நான் இந்த இடத்துல கொடுக்குற பதில் இதுதான். அதாவது விசிட்டர்ஸ் விசாவில் போய் உழைக்கலாமாண்டா அதில் இருக்கிற ஒரு சில சிக்கலை உழைக்க இயலாதன்ட்டு இல்லை, உழைக்கலாம், வடிவாக உழைக்கலாம், பல விஷயங்கள் செய்யலாம். ஆனால் விபத்து என்று சொல்லி வருகின்ற பொழுது அதை நீங்கள் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையிலையும் நீங்கள் இருக்க வேணும். அதே மாதிரி இங்கால மறுபக்கம் நீங்கள் இங்கே ரிஃப்யூஜி கிளைம் பண்ணுற பட்சத்தில் அந்த கால எல்லையை பார்த்துக்கொள்ளுங்க. அதுதான் மிக முக்கியமானது. ஏன்னா நான் இந்த அட்வைஸை இந்த இடத்துல தெரியல என்று சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளிநாட்டுக்கு வேற ஒன்று யோசிச்சு கொண்டிருக்கிற உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு பொறுத்த வயசில் வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே உங்களுக்கு அதாவது ஒரு இருபத்தெட்டு முப்பது வயசில் வந்தீங்கன்னு சொன்னால் அங்கால அஞ்சு வருஷம் அடிபட போகுது. அப்போ நான் இங்கே தான் இருக்க போகிறேன், அது என்ன நடந்தாலும் அங்கே போக மாட்டேன் என்ற ஒரு எண்ணம் வரைக்குள்ள நீங்கள் அந்த ரிஃப்யூஜியை கிளைம் பண்ணுங்க. அப்படி இல்லை என்று சொன்னால் வந்தீங்க நடைமுறைகளை பாருங்க, எல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா சரியா இருக்கான்னு சொன்னால் செய்யுங்க. ஏன்னா சில பேர் இப்போ வந்துட்டு இப்போ இங்கே வந்து ஒரு ஆறு மாதம் நின்று போய் திருப்பி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற ஆட்களும் இருக்கிறாங்க திருப்பி வர்றதுக்கு. அப்போ இதில் ஒரு நடைமுறை சிக்கல் இருக்குது. இப்போ ஸ்பான்சர் பண்ணுற அவருக்கு பிரச்சனை என்றதால ஒருத்தர் இப்போ ஒருத்தர் வாராருன்னு சொன்னால் அவர் வந்து ஆறு மாதம் வந்து நின்றுட்டு திருப்பி போயிட்டு திருப்பி வந்து ரிஃப்யூஜி அடிக்க பார்க்குறார். நல்ல விஷயம்தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நான் இப்போ மாற்று கருத்துக்கள் ஏதாவது சொன்னால் எனக்கு கமெண்ட்ஸ் வாயிலாக எனக்கு தெரியும் நீங்கள் என்னென்ன எல்லாம் வந்து சொல்லுவீங்கன்னு சொல்லி. அதனால் நீங்கள் இது ரெண்டு விஷயத்தையும் கருத்தில் கொள்ளுங்க. இது எனக்கு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு வீடியோ ரீதியாக நான் விளக்கம் சொல்லியிருக்கிறேன். அதுக்காக பெரிய பெரிய விளக்கங்கள் பெரிய பெரிய ஆராய்ச்சிகள் நான் இதுக்காக செய்யலை. என்னுடைய சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா காணொலிகளும் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். அடுத்தடுத்த காணொலிகள் கனடாலேருந்து வர இருக்குது. ஏற்கனவே இந்த டுவல் சிட்டிசன் சம்மந்தமாக நான் போட்டிருந்த காணொலிக்கு நிறைய வரவேற்பு கிடைச்சிருந்தது, அதுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இப்போதைக்கு பாய்.